அம்மா இப்போ எந்திரிச்சாங்கன்னா நம்ம எடுத்தோம்னா ஓட்டம் அவ்வளோ ஓட்டம் ஓடிடும். அவங்க பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, தூங்குங்க தூங்குங்க. உங்களை ஒன்றும் தொந்தரவு பண்ணலை. இப்போ தான் உங்களை பார்த்துட்டு வந்தோம். அது உங்களையும் குழந்த ரூபத்தில் தரிசனம் பண்ணுறீங்க, ஐ மீன் தரிசனம் கொடுக்குறீங்க. உங்களை பார்த்தாலே உளருதுமா. என்னம்மா என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைம்மா, உங்களை பார்த்த சந்தோஷத்தில் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு. சரிம்மா, நீங்கள் உங்கள் இடம் எங்கே வேணாலும் போகலாம், தூங்கலாம். நான் தான் தூ தூங்குறவங்களை தொந்தரவு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்குங்க. என் பக்கம் மட்டும் வந்துடாதீங்க. காலையில் தாம்மா உங்கள் புத்தாங்கண்ணை இடித்தாங்கன்னு இப்போ தாம்மா கோவப்பட்டுட்டு சொல்லிட்டு வந்தேன். பாருங்கம்மா, வேணும்னு அதை போய் இடித்து அதில் என்ன சந்தோஷம் காண போகிறாங்களோ மக்கள் வந்து அப்படி பண்ணுறாங்க. ஆ அதுக்கும் சில பேர் அப்படி அறிவோடு செய்கிறாங்களா, வேணும்னு செய்கிறாங்களா என்னன்னு தெரியலம்மா. நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அப்போ ஏன் உங்ககிட்ட போய் அந்த வம்பு வைக்கணும்? பேசாமல் போகலாம் இல்லையா? பாருங்கள், நீங்கள் பயம் இல்லாமல் எப்படி எங்கேனாலும் இருக்கீங்க. ஆனால் அந்த ஜனங்கள் பயப்படுதா உங்களை தொந்தரவு பண்ணுறாங்க. அது உங்களோட தோஷம் பிடிச்சிச்சின்னா அவங்களுக்கு பாவ விமோச்சனமே இல்லைன்னு தெரியும். அப்புறம் எத்தனை பால் வாங்கி ஊற்றினாலும் புண்ணியம் இல்லைன்னு தெரியும். அதை செய்யலாமா? தப்புன்னு தெரிஞ்சும் தப்பு செய்யலாமாம்மா? அப்படி தான் செஞ்சு செஞ்சு பாவத்தை கட்டிக்கிருக்காங்க. அது எவ்வளோ அருமையாக கட்டியிருந்த வீட்டை போய் இடித்து. ம் நம்ம நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்தில் அம்மா தங்கியிருக்காங்க. இங்கே அம்மாவோட அம்மா எப்படி தங்கியிருப்பாங்க? இது குட்டி அம்மா, இல்லை பெரிய அம்மா வேறு இருப்பாங்க. என்னம்மா? அம்மா உங்கள் சுயரூபத்தை கொஞ்சம் காட்டுங்கம்மா. காட்டினா தான் மக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு தரிசனமாக நினைப்பாங்க. அந்த பொண்ணில் பத்தாதும்மா உங்களுக்கு. இதே வேறவங்களாக இருந்தால் இவ்வளோ நேரம் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்தண்டா ஓட்டம்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அம்மான்றதுனால, நம்ம பிள்ளைன்றதுனால, சரி இவனுக்கு இதான் வேலை அப்படின்றதுனால சரி போடா அப்படின்னு தூங்குறவங்களை மட்டும் தொந்தரவு பண்ணிட்டடா அப்படின்னு இது பண்ணுறாங்க. பாரு நம்ம எப்படி என் பக்கம் வரீங்க? நான் ரொம்ப பயந்தவம்மா, என் பக்கம் வந்துடாதீங்க. கையெல்லாம் நடுங்கிட்டு வீடியோ எடுக்கிறேம்மா. அப்போ ஒரு தைரியம், நம்ம அம்மா ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் எடுத்தேன் பாரு ஓட்டம்னு தயாராக இருக்கணும். ஓம் சக்தி நாகசக்தி, ஓம் சக்தி நாகசக்தி. அம்மாவுக்கு இப்படி மந்திரம் சொன்னால் ரொம்ப பிடிக்கும். அதை அடிக்கடி சொல்லிக்கணும். அம்மா ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி எப்படி கேட்குறாங்க பாருங்க. அம்மா கேட்கும், நம்ம என்ன நினைக்கிறோம் என்ன பேசுகிறோம் அப்படின்னு அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். யாரோ வேறு ஆளாக இருந்தால் சீறி இருப்பாங்க. சீறி பாடுற ரூபத்தை பாடுற அப்படின்னு இருப்பாங்க.
அம்மாட்ட கை கொடுத்து கை கொடுக்கலாம்னு ஆசை. பட்டு அவங்க எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு தெரியலனால இந்த முயற்சியை நம்ம கை விடுறோம். வேறு யார்கிட்டையும் அந்த வேலை வச்சுக்கலாம், நான் அம்மாட்ட மட்டும் அந்த வச்சுக்கிறக்கூடாது. நம்ம நீங்கள் வாட்டு தூங்குனீங்க, பெட்டியை கரையான் பிடிக்குதுன்னு தூக்கி விட்டு உங்களை தொந்தரவு பண்ணி விட்டேன்.